இந்த இடம் ஜவகர் நகர். தொடர்ந்து சென்றால் பெரியார் நகர். இது ஒரு 40 அடி சாலை. நான் ஒரு 50 வருடங்களுக்கு முன்பு இங்கே வந்த பொழுது செம்மண் சாலைகள் தான் இருந்தது. தற்பொழுது ஒரு வளர்ந்து விட்ட நகர்களாக இரண்டுமே இருக்கிறது. பல கடைகள், மருத்துவமனைகள், கோயில்கள், நூலகம் என்று எல்லாமே இங்கே இருக்கிறது. அதனால்தான் பலர் இங்கே வந்து இடத்தை வாங்கி வீடை கட்டி வசிக்கின்றார்கள். அதற்கு வேறொரு முக்கிய காரணமும் உண்டு. அது என்னவென்றால், கோயம்பேடு 50 வருடங்களுக்கு முன்பு கோயம்பேடு இருந்தது, பெரம்பூர் ரயில் நிலையம் இருந்தது, சென்ட்ரல் ரயில் நிலையம் இருந்தது, தலைமைச் செயலகம் செக்ரட்டரியேட் அங்கே இருந்தது. இது எல்லாம் கோட்டை இருந்தது. ஆங்கிலேயர்கள் வாழ்ந்த பகுதிகள் பல இருக்கின்றன. பல பெயர்கள் அவர்களுடைய பெயர்களாகவே இருந்தது. சென்னையில் இருக்கக்கூடிய முக்கியமான சாலை மவுண்ட் ரோடு, சென்ட் தாமஸ் மவுண்ட்டுக்கு செல்லக்கூடிய சாலை. பிறகு அது அண்ணா சாலையாக மாறிவிட்டது. இது போன்ற பல இடங்கள் ஆங்கிலேயர்கள் காலத்தில் பெயர்களை அவர்கள் தற்பொழுது மாற்றிவிட்டார்கள். மூர் மார்க்கெட், ராபர்ட் கிளைவ் அவருடைய சிலை, மெயின் மவுண்ட் பேட்டன் அவருடைய சிலை இங்கு பல இருக்கின்றன. சென்ட்ரல் ரயில்வே நிலையம், மூர் மார்க்கெட், சைனா பஜார் இவர்களெல்லாம் அவர்களுடைய காலத்தில் உருவாக்கப்பட்டது தான். இன்று சென்னையிலே கிடைக்காத பொருள்கள் எதுவுமே இல்லை. அதே போல பெரியார் நகரிலும் எல்லாமே கிடைக்கும், கிடைக்காதது என்று எதுவுமே இல்லை. இதுபோல சாலையில் வியாபாரம் செய்பவர்கள் மிக அதிகமாக இருக்கிறார்கள். கொஞ்சம் இடம் கிடைத்தால் போதும், அவர்கள் இதுபோல வண்டிகளை வைத்து விடுவார்கள்.
பல உணவகங்கள் இருக்கிறது. நான் எப்பொழுதெல்லாம் இங்கே வரும்பொழுது இங்கே நூலகத்திற்குத்தான் சென்று போவது வழக்கம். அதுபோலத்தான் இன்று நூலகத்திற்கு சென்று வந்துள்ளேன். பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் எதுவும் இல்லை. ஆனால் எல்லா பொருட்களும் கிடைக்கக்கூடிய இடமாக இது இருக்கிறது. இங்கே ஒரு வீடு வாங்க வேண்டும் என்றால் கிடைக்காது. ஒருவேளை கிடைத்தால் அது 4 கோடி ரூபாய் இந்திய ரூபாயில் பணத்தை கொடுத்து தான் வாங்க முடியும். அந்த அளவிற்கு இந்த இடத்தின் மதிப்பு மிக மிக உயர்வாக இருந்துள்ளது. நான் வரும்பொழுது இங்கே எந்த விதமான கட்டுமானங்களும் இல்லை. இந்த 50 வருடங்களில் எல்லாமே மாறிவிட்டது. மாற்றம்தான் நமக்கு பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். பல மாற்றங்கள், மாற்றம் இல்லை என்றால் வாழ்க்கையே இல்லை. அந்த வகையில்தான் இந்த பெரியார் நகரும் ஜவஹர் நகரும் மாறிவிட்டது. பெரம்பூர் இன்றும் பழைய நிலையிலேயே இருக்கிறது. புதிய கட்டுமானங்கள் அதிகமாக இல்லை. ஆனால் கடைகள் வந்துவிட்டது. நான் இந்த பெரம்பூரில் 50 வருடங்களாக வசித்து வருகிறேன் என்றால் இந்த மூலை முடுக்கு எல்லாமே தெரியும். நடந்து செல்வேன், சைக்கிளில் செல்வேன். பேருந்து வசதி அப்பொழுது இல்லை. 1-2 வண்டி தான் இருக்கும். இன்று எல்லாமே மாறிவிட்டது. மாற்றமே வாழ்க்கை. இப்போ பாருங்க, சபரீஸ்வர சேவா சங்கம் பெரியார் நகர் இப்படியெல்லாம் வச்சிருக்கிறாங்க. இதை பற்றி அடுத்த பதிவு நீங்கள் பார்க்கலாம்.